வணக்கம்.
வணக்கம்.
அருட்பணி வே. Maria Alphonse, உங்களை இந்த என் கேள்விக்கு என்ன பதில் என்ற தொடரில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், பொதுவாக நம்முடைய மறை மாவட்டங்களில் ஒரு ஆயரை தேர்ந்தெடுப்பதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. அப்போ ஒரு சில மறை மாவட்டங்களில் ஒரு புதிய ஆயர் வருவதற்கு 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் அதில் என்ன சிக்கல், என்ன பிரச்சனை என்பதை மக்கள் கேட்க விரும்புகிறார்கள். இதற்கு பின்னால் என்ன அரசியல் நடக்கிறது அல்லது என்ன உண்மையான பிரச்சனை என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய அனுபவத்திலிருந்து, உங்களுடைய பார்வையிலிருந்து எப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான் கேள்வி.
நல்ல கேள்வி வில்சன். நான் அதுக்கு முன்னாடி SALT மீடியா செய்கிற அந்த பணியை உண்மையிலேயே பாராட்ட விரும்புகிறேன். நிறைய நல்லா செய்கிறீங்க, ஏராளமான பதிவுகள் போட்டு இருக்கிறீங்க. அது குறிப்பாக பொதுநிலையினருக்கு ரொம்ப பயனுள்ள குறிப்புகளாக இருக்குது. அதை நிச்சயமாக அது பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சி உண்மையிலேயே நெஞ்சார்ந்த விதத்தில் பாராட்டுகிறேன். புதிய சிந்தனைகள், அதை எழுத்துப்பூர்வமாக சொல்கிறதை விட, எழுத்து வழியாக புத்தகங்கள் வழியாக சொல்வதை விட விஷுவல் மீடியா வழியாக செல்வது நிச்சயமாக ஏராளமான நேயர்களை சென்றடையும். அந்த விதத்தில் SALT மீடியா நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சிக்கு உண்மையிலேயே உங்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், நன்றி கூறுகிறேன். அதேபோல் இந்த கேள்வி, ஆயர்களை பற்றியுள்ள கேள்வி, அது தேர்வு என்பதை விட நியமனம் அதான் நடக்குது. தேர்வு நடக்கல, நியமனம் செய்கிறார்கள், மேலிருந்து நியமனம் செய்கிறார்கள். அதனால நிறைய சிக்கல்கள் இருப்பதை பார்க்க, அதனால் தாமதம் ஏற்படுகிறது. அந்த தாமதத்துக்கான காரணங்கள் தான் நீங்க சொன்ன மாதிரி அந்த அரசியல். அதெல்லாம் தாமதத்தில் தான் அரசியல், தாமதமே அரசியல் தான். எதெல்லாம் தாமதிக்கப்படுகிறதோ, தள்ளி போடப்படுகிறதோ அதில் அரசியல் இருக்கிறது. அப்படிதான் நான் பார்க்குறேன். இப்போ அண்மை காலத்தில் நடந்த நியமனங்களை பொறுத்தவரையில் ஏறக்குறைய 4-5 மறை மாவட்டங்களில் ஆயர்களுடைய நியமனம் மிகவும் தாமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நிறுவனம் பன்னாட்டு நிறுவனமாக இருக்கலாம், மற்ற நம்ம நாட்டில் உள்நாட்டு நிறுவனங்களாக இருக்கலாம். அந்த நிறுவனங்களில் எப்போதுமே தலைமை பீடத்தை அவங்க காலியாக வைக்கவே மாட்டாங்க. முக்கியத்துவம், தலைவர் மிக முக்கியமானவர். ஆட்சி அதிகாரம் என்பதை விட வழி நடத்துதல், தொடர்ந்து நிறுவனம் வளர்ச்சி பாதையில் செல்வதற்கு ஒரு தலைவர் கண்டிப்பாக தேவை. அப்படிப்பட்ட உணர்வு திருஅவையில் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமா அப்படிப்பட்ட தாமதம் வரவே செய்யாது. அது மாதிரி ரெண்டாவது, சில நேரங்களில் ஆயர்கள்ட்ட பேசும்போது, நண்பர்கள் ஆயர்கிட்ட பேசும்போது தகுந்த ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எங்க தகுந்த ஆட்கள் இல்லை? அப்படி பார்த்தா எதுக்கு, யார் எதுக்கு தகுதி உடையவர்கள்? யாருமே தகுதியுடையவர்கள் கிடையாது. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ஆட்களை ஒன்று தயாரிப்பது, ரெண்டாவது அதற்கான ஆட்களை நம்ம ஏற்கனவே தயாரிப்பில் வைத்திருப்பது, தேர்ந்தெடுத்து வைத்திருப்பது, அதுக்குள்ள சரியான முறை நடைமுறை நம்ம திருஅவையில் இல்லை. அப்ப அதனாலதான் நான் பேர்களை கேட்குறாங்க, பிறகு அதுக்கான ரகசிய தகவல்கள் சேகரிக்கிறாங்க. அதில் இப்போ எதுவுமே ரகசியமே கிடையாது. என்னை பொறுத்தவரையில் குறைந்தபட்சம் 4 ஆயர்களுக்கு நம்முடைய டெல்லியில இருக்கிற தூதர்கிட்ட திருத்தந்தையுடைய தூதர் வந்து கடிதம் வந்திருக்கிறது. அதனுடைய அந்த கடிதத்தினுடைய என்வலப்பை கூட நான் திருப்பி அனுப்பியிருக்கிறேன். ஆனா பல நேரங்களில் பார்க்குறேன், அவருக்கு வந்தது, இவருக்கு வந்தது, இப்படி வந்தது அப்படின்ட்டு வெளியே பரவலாக என்று பேசப்படுகிறது. அதனால எந்த விதத்திலுமே அது ஒரு ரகசிய காப்பு இல்லாத ஒரு நடைமுறையில் இருக்கிறதுனால நிறைய அரசியல் உள்புகிறது. அந்த நிறைய அரசியல் போகிறதுனால தாமதம் ஏற்படுகிறது. காரணம் என்னன்னா, ஒரு நல்ல ஒரு ஆளை தேர்ந்தெடுப்பாங்க, அந்த வெளியில வந்துடும், யாராவது சொல்லிடுவாங்க, வாய்தறி சொல்லுகிறார்களா வேணும்னே சொல்றார்களா அப்படின்னு தெரியல. ஆனால் நிச்சயமா வந்து அந்த தகவல் பரிமாற்றம் செய்யப்படுகிறதுனால அவரை பற்றி உள்ள ஏராளமான மொட்டை கடிதங்கள் என்னை பற்றுவதில் ஒரு ஆயரை பற்றி என்ன தெரியும், ஏறக்குறைய 400 பக்கம் அவரை பற்றி எழுதியதாக பரவலாக பேசப்பட்டது. அது இதெல்லாம் இப்படிதான் பார்க்கணும். அதனால இந்த முறையே சரியல்ல. நியமன முறையே இருக்கிற வரையிலும் இப்படிப்பட்ட சீர்கேடு தான் நான் சொல்வேன். அப்படிப்பட்ட சீர்கேடு இருக்கிறது, தாமதம் ஏற்படுகிறது, மறை மாவட்டங்களில் பின்னடைவு ஏற்படுகிறது. அந்த மறை மாவட்ட பின்னடைவுன்னு சொல்லும்போது அங்கே ஏற்கனவே அரசியல் ஏற்படுகிறது இல்லையா? அப்ப அதான் பார்க்கணும். தாமதம் ஏற்பட ஏற்பட தலைவர் இல்லாத காரணத்தினால வழக்கமாகவே நம்ம சொல்லல, தடி எடுத்தவர்கள் எல்லாம் தண்டல்காரர்கள் அப்படிதான் வருது. அப்ப அதனால திரு அவை இதை பற்றி உள்ள கரிசனையோடு செயல்பட வேண்டும், அக்கறையோடு. மக்கள் ஆயனின்றி தவிக்க விடப்படுகிறார்கள் என்கிற அந்த உணர்வு வர வேண்டும். மற்ற இடங்கள்லாம் மற்ற நாடுகளுக்கு உடனுடனே அது அப்பாயின்மெண்ட்ஸ் போட்டு நியமனம் செய்கிறார் அப்படின்னா ஏன் இந்த நம்முடைய மறைபரப்பு நாடுகளில் மட்டும் ஏன் இப்படி தாமதம் ஏற்படுகிறது? தேவையே இல்லையே. அப்படிப்பட்ட தேவைக்கு எந்த விதமா அதுக்கான எந்த ஒரு ஜஸ்டிபிகேஷன் அதை நியாயப்படுத்தவே முடியாது. அப்படிப்பட்ட நியமனம் ஏன்னா உண்மையிலேயே தலைவர். அப்போ அதுவும் நம்ம என்ன சொல்றோம், இறையியல் ரீதியாக நம்ம என்ன சொல்றோம், bishop ஆயர் அந்த மறை மாவட்டத்தை திருமணம் செய்து கொள்கிறார், வெட்டட் அப்படின்னா எப்படி வந்து ஒரு மறை மாவட்டத்தை நீங்க ஆயர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் எப்படி இவ்வளவு காலம் எப்படி அதை போட்டு அதில் நிறைய ஏற்பாடு, இது அரசியல், இதுதான் அரசியலாக நான் பார்க்கிறேன். அதனால நிச்சயமாக இது நிவர்த்தி செய்யப்படக்கூடிய ஒன்று, செய்யலாம், செய்ய முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த நம்முடைய இந்த நியமனம், அப்ப தேர்ந்தெடுத்தல், இந்த முறையே மாறணும்.
ஆயரை தேர்ந்தெடுப்பது சரியா, நியமனம் செய்வது சரி?
தேர்ந்தெடுப்பதான் முறையானது. திருத்தந்தையை தேர்ந்தானே எடுக்கிறாங்க. 80 வயதிற்கு உட்பட்ட எல்லா கர்தினால்களும் சேர்ந்து வந்து திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதிலும் ஒரே அடியா தேர்ந்தெடுப்பதில்லை, எவ்வளோ நேரம் செலவு பண்ணி தானே எடுக்கிறாங்க. ஏறக்குறைய சில நேரங்கள்ல என்ன ஒரு நாள் ஆகிறது, 2 நாள் ஆகிறது. வரலாற்றை பார்க்கும்போது தாமதமாகி போகிற அந்த நிகழ்வுகள்லாம் நமக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது எதுக்கு நியமனம்? ஏன் இங்கேயே நம்ம அப்படி தேர்ந்தெடுக்கலாமே, ஏன் தேர்ந்தெடுக்க முடியாது? தேர்ந்தெடுக்கிறதா முறையானதாக இருக்கும். அப்போ ஒரு ஆயர் தலைவர் என்ற முறையில, திரு அவையை வழிநடத்துகின்ற முறையில மக்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவராக வருவதுதான் நியாயமானது. அப்படிதான் இருந்திருக்குது காலங்காலமே. திரு அவையினுடைய வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம், நியமனம் என்பதை விட இயல்பாக ஒரு நேச்சுரல் லீடர்ஷிப் அப்படிதான் வந்து அது இவால்வ் ஆகியிருக்கு, அப்படிதான் அது உருவாகி இருக்குது. அப்ப அதனால தாமதம், இந்த தாமதம் தான் அதுக்கு பெரிய ஒரு தடையாக முட்டுக்கட்டையாக இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. அப்ப அது மிக முக்கியமான, நீ கேட்ட மாதிரி அப்போ நியமன முறை என்பதை விட தேர்ந்தெடுக்கிற முறை, அப்ப திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கிற முறை இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா ஒரு ஆயிரம் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? அது ஏன் செய்ய முடியாது?
அப்ப தேர்ந்தெடுக்கிற முறை வந்து திருஅவையில் இல்லை, இல்லை.
இல்லை, தேர்ந்தெடுக்க கிடையாது. எங்க இருக்குது? நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட தலைவர், எப்படிப்பட்ட ஆயர்கள் நமக்கு வருகிறார்கள் இல்லையா? உண்மையிலேயே சிறப்பு மிக்கவர்கள், வல்லுநர்கள், தலைமை பண்பு உள்ளவர்கள், மக்கள் மீது கரிசனை உள்ளவர்கள், மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி தெரிந்து கொண்டவர்கள், அந்த தளத்தை பற்றி, மறைமாவட்டத்தை பற்றி தெரிந்து கொண்டவர்கள் வாராங்களா அப்படின்னு சொன்னா நிச்சயமா கிடையாது. அப்படின்னா திருஅவை இன்றைக்கு எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கும். வளர்ச்சி இல்லையே, நம்ம தேக்கத்தை தான் நம்ம பார்க்கிறோம். ஒரே தேக்கம் தானே. என்ன அப்படி இருப்பதை அவர்கள் ஸ்தாத்துஸ்கோ இருக்கிறதை அப்படியே அவங்க என்ன செய்யறாங்க, பாதுகாத்து கொண்டு போகிறார்களே ஒழிய அதை இன்னொரு கட்டத்திற்கு எடுத்து செல்கிற மனநிலையில் நம்முடைய ஆயர்கள் இல்லை. அப்படின்னா நியமனமே சரியில்லாத ஒரு நியமனமாகத்தான் இருக்கிறது. தகுதி உள்ளவர்கள் வேற நிறைய இருக்கிறாங்க. அப்ப அதை முன்னுக்கு கொண்டு வர மாதிரி, அதை நடைமுறைப்படுத்த மாதிரி புதிய முறையை கொண்டு வருவது திருஅவைக்கு நல்லது. அதிலும் குறிப்பா நம்ம சினடாலிட்டி இன்றைக்கு இணைந்து பயணிக்கும் திருஅவை என்று சொல்கிறோம். திருத்தந்தையே அதற்கு ஒரு பெரிய முன்னுதாரணமா இருக்கிறார். போப் பிரான்சிஸுடைய அந்த காலகட்டத்தில் இருக்கிற நம்ம திருஅவையில நிச்சயமாக அதுல இணைந்து சினடாலிட்டி அப்படி பார்க்கும்போது தலைமை அந்த உருவாக்கமே அடித்தளத்திலிருந்து, அடிமட்டத்திலிருந்து, அதான் சொல்லுவோம் இல்லை, அவரே சொல்ல விளிம்பிலிருந்து மையத்திற்கு, அப்ப அதை தேடி செல்லணும், போகணும். அப்படி இருக்கும்போது இந்த போட்டிகள் இருக்காது. அதை பற்றி உள்ளதுல பெரிய ஆர்வம், அந்த என்னது அதுக்காக நம்ம வந்துடணும் அப்படின்னு உள்ள எனது விருப்பம், நிறைய பேருக்கு விருப்பம் இருக்குல்ல.
ஒரு சாமியார் ஆன உடனேயே எல்லாருக்குமே என்ன செய்யறாங்க, அவங்க வந்து பொட்டன்ஷியல் bishop அப்படிதான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். <laughs> நான் வந்து bishop ஆகலாம், எனக்கு அதுக்கான தகுதி இருக்கிறது அப்படிதான் நினைக்கிறோமே தவிர, மக்கள் என்னை தேர்ந்தெடுக்க போகிறார்கள் இல்ல, மக்கள் தான் தேர்ந்தெடுக்க போகிறார்கள், அர்ப்பணியாளர்கள் தான் என்னை தேர்ந்தெடுக்க போகிறார் என்று இருக்கிற அந்த உணர்வே நமக்கு இல்லை இன்னைக்கு. அப்ப அதனாலதான் அந்த அரசியல் தாமதம், அப்போ அதுல தேக்கம் நிறைய, என்னது ஒருவேளை திருஅவை செயல்பட வேண்டிய அந்த முறைகள் பின்னுக்கு தள்ளப்படுகிறதுனால ஏராளமான பின்னடைவுகள் நமக்கு ஏற்படுவதான் நான் பார்க்கிறேன். அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
அப்ப நீங்க சொல்றது மாதிரி இந்த நியமன முறையில வரக்கூடிய ஆயர்கள் பல இடங்கள்ல திறமை இல்லாதவர்களாக இருக்கிறதுனால திரு அவை வந்து ஒரு தேக்க நிலை அல்ல ஒரு மந்த நிலையில் இருக்கு.
நிச்சயமா இருக்குது, தேக்க நிலை இருக்கிறது. இப்ப நானே பார்க்கிறேனே, இப்போ ஒரு ஆயர் நியமனம் செய்யப்படுகிறார். நியமனம் செய்த பிறகு அவருக்கு என்ன செய்யறாங்க, திருப்பொழிவு செய்யறாங்க. அந்த திருப்பொழிவுல அந்த ஆயர் ஒண்ணுமே சொல்ல போறதில்லை. அவர் இதை பற்றி இந்த ஒரு பெரிய கூட்டத்தில் அவர் தன்னை பற்றியோ தன்னுடைய கனவுகள் பற்றியோ தன்னுடைய திட்டங்களையோ அவர் முன்வைக்கிறது கிடையாது. யாரோ ஒருத்தர் வேற ஒருத்தர் வேற ஒரு ஆயர் அவருக்காக மறைவுரை செய்கிறார். இந்த முறையே சரியான முறை இல்லை. அப்போ அதுல தான் நான் பார்க்கிறேன், இது ஒரு பணி என்பதை விட ஒரு பதவி ஏற்பு, எளிமையான முறை என்பதை விட ஆடம்பரமாக ஒரு அதிகார தோரணையை கொண்டு வர மாதிரி தான் இருக்கிறே தவிர அது எளிமையான முறையில இருப்பதாக எனக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இது ஒரு பெரிய ஒரு பின்னடைவு. மத்திய திருஅவையினுடைய வரலாற்று, மத்திய வரலாற்று காலகட்டத்திற்கு நம்ம திரும்பி போகிறோமோ என்கிற ஒரு உணர்வு தான் எனக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அது எப்படி ஏற்பட்டு மற்றவங்களுக்கு எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. ஒருவேளை இதை பற்றி உள்ள ஒரு ரியல் ஒரு சயின்டிபிக் சர்வே மக்களை பார்த்து இப்போ அண்மை காலம் நடந்த நிகழ்வுகளை, அண்மை கால அந்த பணியேற்புகளை வைத்து ஒரு ஆய்வு செய்வது நல்லது இல்லையா? அப்போ அதில் ரெண்டாவது அதுலேயும் என்ன பார்க்கணும், எல்லாமே குறுநிலையினர் தான் வந்து நிற்கிறாங்க. பொதுநிலையினருக்கு எந்த விதமான பங்கேற்பும் அதில் கிடையாது. வாசிப்பது இல்லைண்டா நடனம் ஆடுவது, வாழ்த்து சொல்வது, இல்லைன்னா எனது போர்வை அணிவிப்பது, இதில் தான் அவங்களுடைய இருக்குதே தவிர மற்றபடி இது எங்களுடைய ஆயர் அப்படின்னு சொல்லி அதை அவங்களுடைய ஓனர்ஷிப், அதை அவங்க எங்களுக்கு உரியவர் அப்படின்னு ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு எந்த அடையாளம் அங்கு இல்லவே இல்லை. மிகவும் மிகவும் வருத்தத்துக்குரியது.
உங்களுடைய பார்வையில ஒரு ஐடியலான ஒரு தேர்ந்தெடுத்தல், ஒரு ஆயர் தேர்ந்தெடுத்தல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. நான் இதை பற்றி அதிகமாக எழுதியிருக்கிறேன். ப்ராஃபட்டிக் வாய்ஸ், கத்தோலிக்க அகில இந்திய கத்தோலிக்க குருக்கள் பேரவை CPCI, அதனுடைய செய்தி தொடர்பு பத்திரிகை ப்ராஃபட்டிக் வாய்ஸ், இதில் ஏராளமான கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். அதில் குறிப்பாக நான் சொல்வது என்ன, ஒரு மறைமாவட்டம் ஆயர் ஓய்வு பெறுகிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடியே அந்த ஆயர் என்ன செய்யலாம், அதுக்கான தலைவர்களை அந்த மறை மாவட்டத்திலிருந்தே அவர் தயாரிப்பது இல்லையா? அது ஒரு முறை அப்படி செய்யலாம். அது அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் அதை எப்படி நம்ம தயார் செய்வது? இப்போ மற்ற துறவற சபைகள் அவங்க அப்படி தானே செய்கிறாங்க. அது அவங்களாகவே சேர்ந்து வராங்க. அப்போ அதில் அந்த கவுன்சில், அந்த மெம்பர்ஸ், அவங்களுக்கு அதை சாப்டர்னு சொல்கிறாங்க, இல்லை அந்த கவுன்சில்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நமக்கும் எவ்வளவோ அமைப்புகள் இருக்குது. குருக்கள் செனட் இருக்கிறது, கன்சல்ட் இருக்குது, அப்புறம் டிபிசி மறைமாவட்ட மேய்ப்பு பணி மன்றம் இருக்குது, எவ்வளோ அமைப்புகள் இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தலாமே. அப்ப அதுக்காக ஒருவேளை அது பற்றி உள்ள இதை பற்றி உள்ள ஒரு தெளிவு நமக்கு தேவை. அப்ப அதெல்லாம் இன்னைக்கு கூட ஆயர் என்று சொன்னா பேதுருடைய வாரிசு, நிச்சயமா ஒரு வாரிசு. ஆனா அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் தேர்ந்தெடுக்கப்படும் போது தூயாவி எங்க வேலை செய்கிறார் இல்லையா? தூயாவி எங்க போனார்? அவர் அங்க வேலை செய்கிறார். எல்லா நிகழ்வுகளிலும் உண்மையிலேயே நம்முடைய நேர்மையான செயல்பாடுகள்ல நிச்சயமாக தூயாவி வேலை செய்கிறார் அப்படின்னு உள்ள நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அப்ப நமக்கு தேவை மிக முக்கியமான நல்ல தலைவர்கள், நல்ல தலைமை, இந்த திருஅவையை வழிநடத்துகிற சிக்கல்கள், சிரமங்கள், இடர்கள், இந்த சிக்கல்களையும் சிரமங்களையும் தாண்டி செல்வதற்கான தைரியத்தோடு துணிவோடு சவால்களாக ஏற்று செல்கிற ஒரு தலைவர் நமக்கு தேவை. அப்போ அது பணி பொறுப்பு என்பது மிக முக்கியமானது. அப்படி பார்த்தா நிச்சயமா நமக்கு புதிய முறைகள் தான் நமக்கு இன்றைய தேவைப்படுது. அப்ப அதுல எல்லாரையும் உள்ளடக்குவது அது நம்ம செய்ய வேண்டியது. அப்ப அதுல பல முறைகளை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒன்று, மற்ற கம்பெனிகளோ மற்ற நிறுவனங்களுக்கோ ஆட்களை நம்ம என்ன செய்யறோம், தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ ஒரு மறை மாவட்டம் வேக்கண்ட் ஆகுதுன்னு சொன்னா, காலியாகிறது அப்படின்னா பொட்டன்ஷியல் கேண்டிடேட்ஸ் அவங்க தங்களுடைய பயோடேட்டாவை அவங்க கொடுக்கலாமே. இப்போ நாங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒருவேளை இந்திய அளவில் ஒரு அமைப்பு, ரீஜனல் லெவலில் நம்முடைய பகுதி நமக்கு அதுக்கு தமிழ்நாடு அளவில் ஒரு அமைப்பு, மறை மாவட்ட அளவில் ஒரு அமைப்பு. அவங்க இந்த என்னது அவங்க கொடுக்கிற விண்ணப்பங்களை ஓகே நான் எனக்கு தகுதியுடையவன், நான் செய்யலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு சில நிபந்தனைகளை வைங்க. இந்த மறை மாவட்டத்தை நிர்வகிப்பதற்கான உங்களுடைய திறமை என்ன, நீங்கள் இதுக்கு முன்னே என்ன செய்திருக்கிறீங்க தலைமை பொறுப்பில் இருந்தது, இல்லை இந்த மறை மாவட்டத்தை நீங்க இன்னொரு இடத்துக்கு கட்டத்துக்கு கொண்டு போவதுக்கு உங்களுடைய திட்டங்கள் என்ன என்பது பற்றி அவங்க ஒரு நேர்காணல் வைக்கட்டும். அந்த நேர்காணல் வைக்கிற அடிப்படையில் அவங்க வந்து நியமனம் செய்யட்டும் இல்லையா? எனக்கு அப்படிதான் தோணுது. அப்ப நல்ல தலைவர்கள் நமக்கு கிடைப்பாங்க. இப்ப நிறைய பேர் நமக்கு என்னது தலைவர்கள், தலைமை பொறுப்பில் இருக்கின்ற தலைமை திறமையோடு இருக்கிறவங்க நமக்கு அந்த வாய்ப்பே இல்லாமல் அவங்களுடைய திறமைகள்லாம் வீணாக்கப்படுறதா நான் பார்க்குறேன். அப்போ அந்த தலைமை பொறுப்பு, தலைமை திறமைகள்லாம் நிச்சயமா நம்முடைய திருஅவைக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அப்ப இந்த போட்டிகள், அப்புறம் என்ன ஜாதி அடிப்படையில் வந்தது, இல்லை வேற ஏதாவது என்ன அவங்க நிர்பந்தங்கள் பேர்ல வந்தது அப்படின்னு உள்ள எந்த பேச்சுக்குமே இடம்பெறாது. இது டிரான்ஸ்பேரன்சி, வெளிப்படை தன்மையோடு இருக்கும் எல்லாருக்குமே. ஓகே, இத்தனை பேர் நேர்காணலுக்கு வந்தாங்க, இத்தனை பேர் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க, இத்தனை பேருடைய இது நிராகரிக்கப்பட்டது, இத்தனை பேருடைய அந்த விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இந்தந்த காரணங்களுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இவங்க இதெல்லாம் செய்வான்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வெளிப்படையாக செய்யலாமே. இதுக்கு தான் நமக்கு இன்னைக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கு, எவ்வளவோ அமைப்புகள் நமக்கு அதை வெளிப்படுத்தி சொல்றதுக்கான அமைப்புகள் இருக்குது. செய்யறதுக்கு என்ன தடை அப்படிதான் எனக்கு கேள்விப்படுது.
இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாடல்ல நீங்க ஒரு உதாரணம் சொன்னீங்க.
ஆமா,
அப்ப இந்த மாடல்ல போகும்போது இதுலேயே வந்து இன்ஃப்ளூயன்ஸு அல்லது ஜாதி அடிப்படையிலான சில முயற்சிகள் இதெல்லாம் வராதுன்னுட்டு நம்ப முடியுமா?
அதிகமும் ஏற்படாம இதை என்ன செய்ய முடியும்? கூட்டு இல்லையா, ஒரு கலெக்டிவ் எண்டவரா இருக்கிறதுனால, கூட்டு முயற்சியா இருக்கிறதுனால நிச்சயமா அதை தடுக்கிறதுக்கான என்னது நமக்கு அந்த வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். மற்றவர்களுடைய என்னது இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அவங்க இல்லைன்னா அவங்க சிபாரிசு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தடை செய்ய முடியும். ஏன்னா இது ஒருத்தர் தனியாக செய்யறது இல்லை, எல்லாரும் சேர்ந்து எடுக்கிறதுனால அது எதிர்மறையான இதுகள்லாம் நம்ம அதை அவாய்ட் பண்ண முடியும், அதை நம்ம வந்து நிவர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமா இல்லையா? இப்போ தாமதம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு முயற்சியா இருக்கும். திறமைகளை நம்ம கண்டுகொள்ளாமல் இருப்பதுக்கு, திறமைகளை கொண்டு வருவதற்கு ஒரு முறையா இருக்கும். மறைமாவட்டத்தை பற்றி தெரிந்து இருக்கிற அந்த ஆர்வத்தோட பணி செய்கிறவங்க வந்து அதை பணியில் அவங்களை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு முறையா இருக்கும். அதான் அப்படிதான் நல்ல முறையா இருக்கும்னு என்னுடைய மனசுல நான் பார்க்கிறேன். இது நாம என்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். இதை ஏற்றுக்கொள்ளணும்னு கிடையாது, இப்படி ஏற்றுக்கொள்ளணும்னு. ஆனால் இதை பற்றியுள்ள விவாதம் நமக்கு தேவைப்படுகிறது. கண்டிப்பாக இதை இன்னும் மீண்டும் மறைச்சு வச்சு அதை அப்படி பண்றதுங்கிறத விட இதை பற்றி புதிய முறையில நம்ம என்ன செய்யலாம். நம்ம கார்ப்பரேட் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. நம்முடைய திரு அவை, தாய் திரு அவை, அன்னை திரு அவை, ஆசிரியர் திரு அவை, இது நம்முடைய அமைப்பு, நம்முடைய உயிருக்கு உயிரான ஒரு தாயினுடைய வருங்காலம், எதிர்காலத்தை நம்ம கட்டி எழுப்புகிற ஒரு கரிசனை. இப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இது ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும் அப்படின்னு உள்ளதை நினைக்கவே கூடாது. இதை பற்றி வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நிச்சயமா அதை பற்றி என்ன செய்யலாம், மாற்று கருத்துக்கள் வருவது நல்லது. இதை பற்றி நீண்ட விவாதங்கள் இன்னும் எடுப்பது நல்லது. திரு அவையிலும் நிச்சயமாக ஆயர்கள் கூடி வரும்போதெல்லாம் இதை பற்றி விவாதிப்பது நல்லது, செய்ய வேண்டும். புதிய முறையில நம்முடைய நியமனங்களை, ஆயர் நியமனங்களை செய்வதற்கான முயற்சிகளை நம்ம முன்னெடுப்பதற்கு கண்டிப்பாக இதை பற்றி உள்ள விரிவான விவாதம் தேவைப்படுகிறது. நன்றி, வணக்கம்.